ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. திருவருட்பா முற்றோதல் தொடர்ச்சி, விண்ணப்ப கலிவெண்பா தொடர்ச்சி. பொங்கு பாவ வல்லலிடம் பாவனத்த மட்டொளி செய்கின்ற திருமல்லலிடம் பாவனத்து மாட்சிமையே. தொல்லை படிக்குள் நோவாத பண்புடையோர் வாழ்த்தும் கடிக்குளத் தன்பர்களிப்பே. கடிக்குளத்தின் வண்டலைக்க தேனலரின் வார்ந்தோர் தடமாக்கும் தண்டலைக்குள் நீ நெறி சிந்தாமணியே. கொண்டலென மண்கோட்டூர் சோலை வளர் கோட்டூர் தன்பழன தென்கோட்டூர் தேவசிகாமணியே. தென்கூட்டி போய் வண்டுரை தடமும் பூம்பொழிலும் சூழ்ந்த மராய் வெண்டூரை மாசிலாமணியே. போய் உண்ட கள்ளம்பூதாதி நிலை கண்டுணர்வு கொண்டவர் சூழ் கொள்ளம்பூதுவார் வான் குலமணியே. வெள்ளிடைவான் வாம்பரச் சூழ்ந்த மான் பாற்றிருநாமம் மாம்பரையில் ஒப்பிலாமணியே. தாம்பேரா வீட்டில் அன்பர் ஆனந்தமேவச் செயங்கொள்ளி காட்டில் அமர்ந்த என் கண்காட்சியே. நீட்டு மொழி ஆங்கூரிலை வேலா வேலவனாதியர் சூழ தேங்கூரில் வாழ் தேவசிங்கமே. ஓங்குமலை வல்லிக்காதார மணிப்புல மணிப்புயவென்றன்பர் தொழ நெல்லிக்கா வாழ் மெய்நியமே. எல் அலர்கண் சேட்டியத்தானே தெரிந்து சுரர் வந்தேத்து நாட்டியத்தான் குடிவாழ் நன்னிலமே. நாட்டும் ஒரு நூறாயில் அன்பர் தமை நோக்கி அருள் செய் திருக்காராயின் மேலோர் கடைப்பிடியே. வீராகம் இற்றா போர் வந்தொட்டிருந்த இவ்வூர் என்ன உயர் கன்றா போர் பஞ்சா கரப்பொருளே. துன்றாசை வெய்யல் அவ வெய்யல் இலவத்தை வீண்டி அன்பர் கிண்ணருள் செய் துய்ய வழி வளர்த்துச் சொன்முடிவே. நையும் மனமை நையும் மணமை சினத்தை விட்டோர் மனத்திற் சுவை கொடுத்து கச்சினத்தில் உட்கரையா கற்கண்டே. நெற்சுமக்கு ஆளிலை என்றார் ஊரனார் துதிக்க தந்தருளும் கோலிலையின் அன்பர் குலம் கொள்ளும் அப்பே. நீளுலகம் காய் மூர்க்கரேனும் கருதிர் கதி கொடுக்கும் வாய்மூர்க்கமைந்த மறைக்கொழுந்தே. நேயமுனத் தேடலியே மூ உலகும் தேர்ந்து தொழச் செய்தருளும் ஈடின் மறைக்காட்டில் என்றன் எய்ப்பில் எய்ப்பில் வைப்பே. நாடுமெனை நின்னகத்தியான் பள்ளி நேர்ந்ததென்றாட்கொண்ட தென்னகத்தியான் பள்ளி செம்பொன்னே. தொன்னெறியோர் நாடி குழக நலம் அருள் என்றேத்துகின்ற கோடி குழகருட்கோலமே. நீடுலகில் நாட்டும் புகழீர நாட்டிற் பவ இருளை வாட்டும் திருக்கோண மாமலையாய் வேட்டுலகின் முதீச்சுரம் என்று முன்னோர் வணங்கு திருக்கேச்சுரத்திற் கிளர்க்கின்றோய். ஓதுகின்றோர் பாலவாய் நிற்கும் பறையோடு வாழ் மதுரை ஆலவாய் சொக்கழகானந்தமே. சீலர்தமை காப்பனூர் இல்லா கருணையால் என்று புகும் ஆப்பனூர் மேவு சதானந்தமே. மாப்புலவர் ஞான பரங்குன்றமென நன்னி மகிழ் கூர்ந்தேத்த வான பரங்குன்றலின் பாரானந்தமே. குன்றில் ஆவன் ஆனந்தமே. வானவர் கோன் தேமே தேமேடகத்துணோடு சீதரனும் வாழ்த்துஞ்சி ராமேடகத்தறிவானந்தமே. பூமீதில் நற்றவரும் கற்ற நவசித்தரும் வாழ்த்தி உற்ற கொடுங்குன்றத்தெம் ஊதியமே. முற்றுகதி இத்தூரமன்றி இனி தூரமில்லையென புத்தூர் வரும் அடியார் பூரிப்பே. சித்த ஆய்ந்து நாம் ஈசராகும் நலந்தரும் என் ரும்பர் தொழும் ராமீசம் வாழ் சிவ ஜீவரத்தினமே. பூமீது நீடானை சூழும் நிலமன்னர் வாழ்த்து திருவாடானை மேவு கருணாகரமே. சேடான வான பேராற்றை மதியை முடிசூடும் காண பேரானந்த காளையே. மோனருளே பூவனமும் பூமணமும் போலவம போல அமர் திருப்போ திருப்பூவனத்தின் ஆனந்த பொக்கிஷமே. தீவனத்தில் தீவனத்தில் கண்கழியல் என்று கருணை அளித்தென்னுளம் சேர் தன் சுழியல் வாழ் ஜீவசாட்சியே. பண் செழிப்ப கற்றாலங்குண்மை கதிதரும் என்றற்றவர் சூழ் குற்றாலத் தன்பர் குதுகலிப்பே. பொற்றாம நல்வேலி சூழ்ந்து நயன் பெறும் என் செஞ்சாலி நெல்வேலி உண்மை நிலையமே. வல்வேலை நஞ்சை களத்து வைத்த நாதவென தொண்டர் தொழ அஞ்சலை களஞ்சேர் அரூருவே. நெஞ்சடக்கி ஆண்ட நிறைந்தோர் கருள் அளிக்கும் புன் புக்கொளியோர் தோன்றம் அவிநாசி சுயம்புவே. சான்றவர்கள் தம்முருகன் பூணுத்தலம் போல வாழ்கின்ற எம்முருகன் பூண்டி இரு நிதியே. செம்மையுடன் அங்குன்றாதோங்கு மணிகொள் கொடிமாடச் செங்குன்றூர் வாழும் சஞ்சீவியே. தங்கமண வஞ்சமா கூடல் வரையாதவர் சூழும் வெஞ்சமா கூடல் விரி சுடரே. துஞ்சலெனும் இன்னலகற்ற இலங்கு பவானி கூடல் என்னும் நம் நனாவினிடையின் இசையே. துன்னியருள் வேண்டிக் கொடுமுடியா மேன்மை பெறும் மாதவர் சூழ் பாண்டிக் கொடுமுடியேர் பன்மயமே. தீண்டறிய வெங்கருவூர் வஞ்ச வினை தீர்த்தவர் சூழ்ந்த நங்கருவூர் செய்யும் நவரசமே. தங்களற்றின் தீங்கார் பிற தெய்வத் தீங்குழியில் வீழ்ந்தவரை தாங்காவரத்துறையில் தாணுவே. பூங்குழலார் வீங் வீங்கானை மாடம் சேர் விண்ணன்றகல் கடந்தை பூங்கானை மாடச் சுடற்கொழுந்தே. நீங்காது நீடலையாற்றோர் நிழன்மணி கொன்றோங்கு திருக்கூடலையாற்றோர் குணநிதியே. நாடியவான் அம்புலியோர் சோலை அணிவயல் வயல்களொடுங் கெருக்க தம்புலியோர் வேத சமரசமே. நம்புவிடை ஆங்கும் தினையோர்ந்தருளாய் என்று அன்பர் தொழுதோங்கும் தினையோர் உமாபதியே. தீங்குறும் ஒன்றான்னார் ஒன்றனார் புறத்தை வெண்ணகை தீயால் அழித்தாய் என்று தொழச் சோபுரத்தின் வாழ் ஞான தீவகமே. வார்கெடிலச் சென்னதிகை ஓங்கி திலகவதியார் வரவும் மண்ணதிகை வீரட்ட மாதவமே. பன்னரிதாம் ஆவலூர் எங்களுடைய எங்களுடைய ஆரூரனாரூராம் நாவலூர் ஞானியருண் ஞாபகமே. தேவகமாம் மற்ற மர்ந்தமர்ந்த வளம் போற்றிகழ் வளம் போற்றிகழ்ந்து அமுது குன்றம் அமர்ந்த அருட்கொள்கையே. அன்றகத்தின் நல்ல நல் நல் வெண்ணையுண்டொழித்த நாரணன் வந்தேத்துகின்ற நெல் வெண்ணெய் மேவு சிவனிட்டையே. சொல்வண்ணம் நாவலர் போற்றி நலம் பெறவே ஓங்கு திருக்கோவலூர் வீரட்டங்கொள் பரிசே. ஆவலர் மா தேவா இறைவா சிவனே எனும் முழக்கம் ஓவா அரையணி நல்லூர் உயர்வே. தாவா கடையாற்றி நண்பர் தமை கல்லாற்றி நீக்கும் இடையாற்றின் வாழ் நல் இயல்பே. இடையாது சொல்லூரன் தன்னை தொழும்பு கொழும் சீர் வெண்ணை நல்லூருட்டுறையின் நற்பயனே. மல்லார்ந்து மாசும் துறையோர் மகின்பன் முதல் மூவரும் சீர் பேசும் துறையோர் பிறை சூடி நேசமுற வேற்றா வடுவூரு எத்தினார்க்கென்றும் தோற்றா வடுவூர் சுயஞ்சுடரே. ஆற்றமயல் காணி குழிவீழ் கடையர்க்கு காண்பரிய மாணி குழிவாழ் மகத்துவமே. மானுற்ற பூப்பா திரிகொன்றை புன்னை முதற் சூழ்ந்திலங்கும் ஏற்பா திரிப்புலியோர் ஏந்தலே. சீர்பொலிய பண்டீச்சுரணிப்பதியே விழைந்ததென்னும் முண்டீச்சுரத்தின் முழுமுதலே. பெண் தகையார் ஏற்பனங்காட்டூர் என்று இரு நிலத்தோர் வாழ்த்துகின்ற சீர்பனங்காட்டூர் மகிழ் சேவமே. சூர் படைத்த தாமாத்தூர் வீழ்ந்தடித்தோன் கணேசனொடும் ஆமாத்தூர் வாழ்மை அருப்பிழம்பே. யாமேத்தும் உண்ணாமலையாள் உமையோடு மேவும் திரு அண்ணாமலைவாழ் அருட்சுடரே. கண்ணார்ந்த நாகம்பராந்தொண்ட தொண்ட நாட்டின் உயர் காஞ்சி ஏகம்ப ஏகம்பமேவும் பேரின்பமே. ஆகுந்தென் கற்றளிவன் பூமணத்தை காட்டும் பொழிற் கச்சி மேற்றளிவாழ் ஆனந்த வீத்துறவே. நாற்ற மலர் பூண்டளி பூந்தண்டளி விரித்து புக்கிசைக்கும் சீரோண காந்தன்றளி அருட்பிரகாசமே. சேர்ந்தவர்க்கே ஈங்காபதஞ்சற்றுமில்லா தவன் ஏகம் தங்காபதஞ்சே தயாநிதியே. மங்காது மெச்சி நெறிக்கார்வ மேவி நின்றோர் சூழ்ந்த திருக்கச்சி நெறிக்காரை காட்டிரையே. முச்சகமும் ஆயுங்குரங்கானின் முட்டப் பெயர் கொண்டோங்கு புகழ் ஏயும் தலம் வாழியன் என் மொழியே. தோய மனயோகரலிலா தவத்தோருண்ண விளங்கு திருமாகரலில் அன்பர் அன்பர் அபிமானமே. போக இலா வீத்தூர மாவோட மெய்த்தவர்கள் சூழ்ந்த திருவோத்தூரில் வேதாந்த உண்மையே. பூத்த விசின் ஆர்த்தான் பனகத்தவனிந்திரன் புகழ்வன் பார்த்தான் பனங்காட்டூர் வாக்கியமே. பார்த்துலகில் இல்லமெனச் சென்றிரவாதவர் வாழும் வல்ல மகிழ் அன்பர் வசித்துவமே. சொல் சொல்லரிக்குக்கார் பேறு கட்சியின் முக்கார் பேர் இவன் என்னும் மார்பேற்றில் அன்பர் மனோபலமே. ஏற்புடைவாய் ஊரலடியார் உரத் தொழுதுமேவு திரு ஊரல் அழியா உவகையே. மாறுபடு தீது மிலம் பயங்கோட்டிர பயங்கோட்டிரன்றடியார் புகழ் போது மிலம் பயங்கோட்டூர் நலமே. தீதுடைய பொற்கோலமாம் இமிர் மாம் எயிர்க்க போர்க்கோலம் கொண்ட திருவிற்கோலம் மேவு பரமேட்டியே. சொற்போரில் ஓலங்காட்டும் பழையனோர் நீலிவ நீலிவாதடக்கும் ஆலங்காட்டிற்சூழ் அருண்மயமே. ஞாலம் சேர் மாசூர் அகற்றும் மதியுடையோர் சூழ்ந்த திருப்பாசூரில் உண்மை பரத்துவமே.
தேசூரன் கண் பார்க்க வேண்டுமெனக் கண்டூன்று கோர் கொடுத்த வெண்பாக்க தன்பர் வேறும் வெறும் வீரா பெரும் வீராப்பே. பண்பார்க்கு நள்ளிப்பதியே நலந்தருமென்றன்பர் புகும் கள்ளீர் பதினங்கடப்பாடே. எள்ளலுறும் கோலத்தி நீக்கும் குணத்தோர் கருள் செய் திருக்காளத்தி ஞானக் களஞ்சியமே. ஆள் அத்தா வெற்றியூர் என்ன வினையேன் வினை தவிர்த்த ஒற்றியூர் மேவிய என் உள்ளன்பே. தெற்றிகளில் பொங்கு மணிக்கால்கள் பொலஞ்செய் திரு ஒற்றி நகர் தங்கும் சிவபோக சாரமே. புங்கவர்கள் சேர்ந்து வலங்கொள்ளும் திருவொற்றியூர் கோயிற் சார்ந்து மகிழ் அமுத சாரமே. தேர்ந்துலகர் போற்றும் திரு ஒற்றி பூங்கோயிற்குட் பெரியோர் சாற்றும் புகழ் வேத சாரமே. ஊற்றுரிமை அன்பு மிகுந்தொண்டர் குழுவாயும் வலிதாயத்தில் இன்பமிகு ஞான இலக்கணமே. துன்பமர எல்லை வாயற்குன் மட்டும் ஏகில் வினையேகும் என்னும் முல்லை வாயிற்குள் வைத்த முத்தி வித்தே. மல்லல் பெருவேற்காட்டர் ஏத்து திருவேற்காட்டின் மேவிய முன்னூர்காட்டுயர் வேத நுட்பமே. பார்க்காட்டும் ஆர்தி பெற்ற மாமது மா பார்க்காட்டும் ஆர்தி பெற்ற மாது மயிலாப்பூர் பூசித்தார் மயிலை கீர்த்தி பெற்ற நல் வேத கீதமே. கார்த்திரண்டு மேவு கார்த்திரண்டு வாவுகின்ற சோலை வளர்வான் வான் வான்மியூர் தலத்தில் வளர் வான்மியூர் தலத்தில் மேவுகின்ற ஞான விதரணமே. தூவி மயில் ஆடும் பொழிற் கச்சூரிலா கோயிற்குளர் நண்பர் நீடும் கணதூய நேயமே. ஈடில்லை என்னும் திருத்தொண்டர் ஏத்தும் இடைச்சுரத்தின் மண்ணும் சிவானந்த வண்ணமே. நன்னெறியோர் துண்ணு நெறிக்கோர் துணையாம் தூய கழுக்குன்றினிடை முன்னும் அறிவானந்த மூர்த்தமே. துண்ணு பொழில் அம்மதுரத் தேன்மொழியும் அச்சிறுபா கு சிறுபாக்கத்துலகர் உலகர் தம் தம்மத நீக்க தம்மத நீக்கும் ஞான சம்பந்தமே. எம்மதமும் சார்ந்தால் வினை நீக்கி தாங்கு திருவக்கரையுள் நேர்ந்தார் உப நிடத நிச்சயமே. தேர்ந்தவர்கள் தத்த மதுமதியார் சாரும் அரிசிலியூர் உத்தம மெய்ஞான ஒழுக்கமே. பக்தியுள்ளோர் என்னும் புகழ்கொள் இரும்பை மாகாளத்து நன்னும் சிவயோக நாட்டமே. மண்ணகத்துள் கோபலத்திற்காண்பரிய கோகரணம் கோயில் கொண்ட மாபலத்து மாபல மாபலமே. தாபமிலா பாகியற் சொன் மங்கையொடும் பாங்கார் பருப்பதத்தில் யோகியர்களின் யோகியர்கள் ஏத்திடவாழ் ஒப்புரவே. போகி முதல் போகி முதல் பாடியொற்ற நீல பருப்பதத்தில் நல்லோர்கள் தேடி வைத்த தெய்வ திலகமே. நீடுபவம் தங்காதவன் ஏக தங்காபதம் சேர்ந்த நங்காதலான நயப்புணர்வே. சிங்காது தன்னிறைந்து நின்றவர் தாம் சார்திருக்கேதாரத்தில் பன்னிறைந்த கீத பணுவலே. என் நிறைந்த சான்றோர் வணங்கு நொடித்தான் மலையில் வாழ்கின்ற தோன் தேன்றோய் அமுதச் செழுஞ்சுவையே. வான் தோய்ந்த இந்திரரும் நாரணரும் என்னில் பிரம்மர்களும் வந்திரைஞ்சும் வெள்ளி மலையானே.
தந்திடுநல் தாய்க்கும் கிடையாத தன்னருள் கொண்டன்பர் உள்ளம் வாய்க்கும் கைலை மலையானே. தூய்க்குமரன் தந்தையே என் அருமை தந்தையே தாயே என் சிந்தையே கோயில் கொண்ட தீர்த்தனே. சந்தமிகும் என் தோளுடையாய் எனையுடையாய் மார்பகத்தில் வண்டோல் இடும் கொன்றை மலை மாலையாய் தொண்டர் விழி உன்னர் கிளியாய் உருத்திரன் மாலாதியர்தங் கண்ணீர் கனவினும் காண்பரியாய் மண்ணுலகில் எம் போன்றவர்க்கும் இருள் நீக்கி இன்புதவும் பொன் போன்ற மேனி புராதனனே. மின் போன்ற செஞ்சடையாய் மூவருக்கும் தேவருக்கும் யாவருக்கும் அஞ்சடையா வண்ணமளி போனே. விஞ்சுலகில் எல்லாருக்கும் நல்லவனே எல்லாம் செய்வல்லவனே எல்லாருக்கும் ஒன்றாய் இருப்போனே. தொல்லூழி ஆர்ந்த சராசரங்கள் எல்லாம் அடிநிழலில் சேர்ந்தொடுங்க மாநடனம் செய்வோனே. சார்ந்துலகில் எத்தேவர் மெய்த்தேவர் என்றுரைக்கப்பட்டவர்கள் அத்தேவர்க்கெல்லாம் முன்னானோனே. சத்தான வெண்மை முதல் ஐவனமும் மேவி ஐந்து தேவர்களாய் திண்மை பெறும் ஐந்தொழிலும் செய்வோனே. மனமுதலாம் மண் முதலாம் ஐந்தாயிரும் ஐந்தாயிரு சுடராய் ஆன்மாவாய் நாதமுடன் விந்தாகி எங்கும் விரிந்தோனே. அந்தனமென் நீருடையாய் ஆருடைய நீன்முடையாய் நேரடி நேடறிய நீர் வீருடையாய் நிந்தனக்கோர் விண்ணப்பம் மாறுபட எள்ளலடியேன் எனக்குள் ஒளியாமல் உள்ளபடியே உரைக்கின்றேன். விள்ளுறும் யான் வன்சொல்லுடன் அன்றி வள்ளல் உனது அன்பர் தமக்கு இன்சொல்லுடன் பணிந்தொன்று ஈந்ததில்லை. புன்சொல் என்னும் மெய்யுரைக்க என்றால் புட எழுவேன் அன்றி ஒரு மெய்யுரைக்க என்றும் விழைந்ததில்லை. வையகத்தில் பொல்லா விரதத்தை போற்றி உவந்து உண்பதல்லால் பொல் கொல்லா விரதத்தை கொண்டதில்லை. அல்லாதார் வன்புகழை கேட்க மனம் கொண்டதல்லாமல் நின் புகழை கேட்க நினைந்ததில்லை. பண்பு கொண்டே இன்னடிக்கு நுண்ணிடையார் கேவல் புரிந்தேன் அல்லது உன் பொன்னடிக்கு தொண்டு புரிந்ததில்லை. பண்ணுகின்ற செக்குற்ற எள்ளணுவே சிந்தை நசிந்தேன் அல்லது முக்குற்றம் தன்னை முறித்ததில்லை. துக்கமிகும் தாவில் வலங்கொண்டு சஞ்சரித்தேன் அல்லது நின் கோவில் வலங்கொள்ள குறித்ததில்லை. பூ உலகில் வன்னிதியோர் முன்கூப்பி வாழ்த்தினேன் நன்றி உந்தன் சந்நிதியில் கைகூப்பி தாழ்ந்ததில்லை. புன்னெறி சேர் மிண்டரொடு கூடி வியந்ததல்லால் ஐயா நின் தொண்டரொடும் கூடி சூழ்ந்ததில்லை. கண்டவரை கன்று முகங்கொண்டு கடுகடுத்து பார்ப்பதல்லால் என்றும் முகமலர்ச்சி ஏற்றதில்லை. நன்று பெறும் நன்னெஞ்சர் உன்சீர் நவில்வது கேட்டு கண் நெஞ்சை சற்றும் கரைத்ததில்லை. பின்னெஞ்சா பன்னீர்மை கொண்ட தமிழ் பாமாலையால் துதித்து கண்ணீர் கொண்டு உன்பால் கனிந்ததில்லை. தண்ணீர் போல் நெஞ்சமுருகி நினைக்கும் அன்பர் போல் என்னை நீ அஞ்சல் என்று நின்றாள் அடுத்ததில்லை. மிஞ்சுலகர் மெய்யடியன் என்று உரைக்க வித்தக நின் பொன்னடிக்கு பொய்யடிமை வேடங்கள் பூண்டதுண்டு.
நையமிகு மையல் வினைக்கு வந்த மாதர் புணர்ச்சி என்னும் வெய்ய வினைக்குழியில் வீழ்ந்ததுண்டு. துய்யதமை என்னொன்றும் இல்லாத இயல்பாக பின்னொன்று முன்னொன்றுமாக மொழிந்ததுண்டு. மண்ணுகின்ற மானம் செய்யாது மனநொந்திறப்போர்க்கு தானம் செய்வாரை தடுத்ததுண்டு. ஈனமிலா வாரம் உரையாது வழக்கினிடை ஓர வாரம் உரைத்தே மலைந்ததுண்டு. ஈரமிலா நெஞ்சருடன் கூடி நேசம் செய்து உம்மடியே தஞ்சமென தாழாது தாழ்ந்ததுண்டு. எஞ்சலிலா தாயனையாய் உந்தனது சந்நிதி நேர் வந்தும் ஒரு நேயமும் இல்லாது உரிபோல் நின்றதுண்டு. தீய வினை மாளா கொடிய மனச்செல்வர் வாயிலில் போய் கேளா சிவனிந்தை கேட்டதுண்டு. மீளாத பொல்லா புலையரை போல் புண்ணியரை வன்மதத்தால் சொல்லா வசையெல்லாம் சொன்னதுண்டு. நல்லோரை போற்றாது பொய்யுடம்பை போற்றி சிவபூஜை ஆற்றாது சோற்றுக்கு அலைந்ததுண்டு. தேற்றாமல் ஈபத்தா என்று இங்கு இறப்போர் தமை கண்டு கோபத்தால் நாய்போல் குரைத்ததுண்டு. பாபத்தால் சிந்தையொன்று வாக்கொன்று செய்கை ஒன்றாய் போகவிட்டே எந்தை நினை ஏத்தாது இருந்ததுண்டு. முந்தி இந்த சொல்லை கல் என்று நல்லோர் சொன்ன புத்தி கேளாமல் எல்லை கொல்லொத்தே இருந்ததுண்டு. தொல்லை வினை ஆழ்த்தா மய உலகில் அற்ப மகிழ்ச்சியினால் வாழ்த்தாமல் உன்னை மறந்ததுண்டு. தாழ்த்தாமல் பூனா வெளும்பணியாய் பூண்டோய் நின் பொன் வடிவம் காணாது வீணாள் கழித்ததுண்டு. மானாத போடு மானாத காடு போல் ஞான கடுநடையிலே இருகான் மாடு போல் நின்று உழைத்து வாழ்ந்ததுண்டு. நாடகன்ற கள்ளிவாய் ஒங்கு பெருங்காம கடுங்காட்டில் கொள்ளிவாய் பெய் போல் குதித்த நுண்டு. கொள்ளியரால் எள்ளுண்ட மாயா இயல்புரு புன் கல்வியெல்லாம் கள்ளுண்ட பித்தனை போல் கற்றதுண்டு. நல்லுலகில் சீராசை என்னும் எங்கும் சொல் சென்றிடவே வேண்டுமெனும் பேராசை பேய்தான் பிடித்ததுண்டு. தீராவென் ஜாதகமோ தீவினையின் சாதனையோ நான் அறியேன். பாதகம் என்றால் எனக்கு பால் சோறு. தீதகன்ற தூய்மை நன்றாம் என்கின்ற தொன்மையினார் வாய்க்கினிய வாய்மை என்றால் என்னுடைய வாய்க்கு மட்டும். காய்மை தரும் கற்கு நிகராம் கடுஞ்சொல்லன்றி நன்மதுரச் சொற்கும் எனக்கும் வெகு தூரம்கான். பொற்பு மிகு நன்னி உனை போற்றுகின்ற நல்லோர்க்கு இனிய சிவ புண்ணியம் என்றால் எனக்கு போராட்டம். அல்லனுனை நாளுடையாதேத்துகின்ற நல்லோர் மேல் இல்லாத கோளுரை என்றால் எனக்கு கொண்டாட்டம். நீள நினை நேசிக்கும் நல்ல நெறியாம் சிவாகம நூல் வாசிக்க என்றால் என் வாய் நோகும். காசிக்கு நீடிக்கில் ஆனாலும் நேர்ந்தறிவதல்லது வீண் வேடிக்கை என்றால் விடுவதில்லை. நாடயலில் வீரா முனது விழாச்செயினும் அவ்விடம்தான் ஆறாயிரம் காதமாங் கண்டாய். மாறான போகம் என்றால் உள்ள மிக பூரிக்கும் அன்றி சிவபோகம் சிவயோகம் என்றால் என்னுடைய உன் நடுங்கும். சோகமுடன் துள்ளல் ஒழிந்து என் நெஞ்சம் சோர்ந்தழியும் சோர்ந்தழியும் காலத்தில் கள்ளமென்றால் உள்ளே களித்தெழும்பும். அள்ள நெறி செல்லென்றால் அன்றி சிவசிவா என்றொரு கால் சொல்லென்றால் எந்தனக்கு துக்கம் வரும். நல்ல நெறி வாம்பலன் கொண்டோர் மலர்ந்தும் கொண்டோர்கள் மறந்தும் பெறா கொடிய சோம்பல் என்பது என்னுடைய சொந்தங்கான். ஏம்பலுடன் எற்றோ இரக்கம் என்பது என்றனை கண்டு அஞ்சி என்னை உற்றோரையும் உடன் விட்டோடுங்கான். சற்றேனும் ஆக்கமே சேராது அறத்துரத்துகின்ற வெறும் தூக்கமே எந்தனக்கு சோபனங்கான். ஊக்கமுகம் ஏருடையாய் நீரணியாய் ஈனர் மனையாயினும் வெண் சோறு கிடைத்தால் அதுவே சொர்க்கங்கான். வீறுகின்ற வாழ்வுரைக்கும் நல்ல மனத்தர் தமை எஞ்சான்றும் தாழ்வுரைத்தல் என்னுடைய சாதகங்கான். வேள்வி செய்யும் தொண்டர் தமை துதியா துட்டரை போல் எப்பொழுதும் சண்டை என்பது எந்தனக்கு தாய் தந்தை. கொண்ட எழுதாதாட ஓங்கித் தலையாட வஞ்சரோடு வாதாட என்றால் என் வாய் துடிக்கும். கோதாடச் சிந்தை திரிந்துழலும் தீயரை போல் நல் தரும சிந்தை என்பது என் பழைய நேசங்கான். முந்தனினை என்னென்றால் அன்றி இடர் செய்திடும் கொடிய பெண் என்றால் தூக்கம் பிடியாது. பெண்களுடன் புல் என்றால் தேகம் புலகிக்கும் அன்றி விட்டு நில் என்றால் என் கண்ணீர் அரும்பும். புல்லரென்ற வேர்க்கும் விரு பெய்தாத பெண் பேய்கள் வெய்ய சிறுநீர் குழியே யான் குளிக்கும் நீர் பொய்கை. சீர்கரையின் ஏறா பெண் மாதர் இடைக்குளம் இடைக்குழலின் என்றென்றும் ஆறா புண்ணுக்கே அடிமை நான். தேராத வெஞ்சலம் செய் மாயா விகாரத்தினால் வரும் வீண் சஞ்சலம் எல்லாம் எனது சம்பந்தம். அஞ்செழுத்தை நேர்ந்தார் கருள் புரியும் நின்னடியர்க்கு நின் அடியர் தாமேயும் சார்ந்தால் அது பெரிய சங்கட்டம். ஆர் நெடுமான் காந்தும் விழிப்புலியை கண்டது போல் நல்ல குணசாந்தம் எனைக் கண்டால் தலை சாய்க்கும். ஆந்தையோர் சேர மனத்தில் செறிவித்திடும் புருட தீரம் எனைக் கண்டால் சிரிக்கும் கான். கோரமதை காணில் உலகுயிர் உலகிற் கருத்துடையோர் கொள்ளுகின்ற நாணம் எனைக் கண்டு நாணுங்கான். ஏன் உலகில் ஞானம் கொளாது எனது நாமம் உரைத்தாலும் அபிமானம் பயங்கொண்டு மாய்ந்துவிடும். ஆன உந்தன் கேமை குலத்தொண்டர் கீர்த்தி பெறக் கொண்ட ஆண்மைக்கு நான் என்றால் ஆகாது. பான்மை வெறும் ஐயன் நின்றாள் பூசிக்கும் அன்பர் உளத்து அன்பிற்கும் பொய்யன் எனக்கும் பொருத்தம் இல்லை. வையகத்தோர் இல்லெனினும் சும்மா ஈகின்றேன் என்றொரு சொல் சொல்லெனினும் சொல்ல துணிவு கொள்ளேன். நல்லை எமக்கு ஈ என்பார் அன்றி அன்னை என் பயத்தால் நின் சோற்றில் ஈ என்பதற்கும் இசையாள்கான். ஈ என்பார்க்கு என்னும் சிலர் மண்ணிடுவார் எனக்கு அந்த மண்ணும் கொடுக்க மனம் வாராது. அன்னுரும் என் இல்லை அடைந்தே இறப்பவர்க்கு எப்போதும் இல்லை என்பது என் வாய்க்கு இயல்புகான். தொல்லுலகை ஆண்டாலும் அன்றி அயலார் பொன் கீரை மணி பூண்டாலும் என் கண் பொறுக்காது. நீண்ட எழு தீபம் உருவோர் திசையோர் மற்ற யாவர்க்கும் கோபமது நான் கொடுக்கில் உண்டு. ஆபத்தில் வீசம் கொடுத்து எட்டு வீசம் என பிறரை மோசம் செய்ய நான் முதற் பாதம். பாசமுளோர் கைக்குடையவே எழுதி வைத்து எழுதி கட்டி வைத்த இவ்வுலக பொய்க்கதையே யான் படிக்கும் புத்தகங்கள். மெய்ப்படனின் மந்திரத்தை உச்சரியா வாயுடையேன் என் போல தந்திரத்தில் கை தேர்ந்தவர் இல்லை. எந்த இனி ஏதென்றுரைப்பேன் இருங்கடல் சூழ் வையகத்தில் சூதென்பதெல்லாம் என் சுற்றம்கான். ஓதுகின்ற நெஞ்சமெல்லாம் கூட்டி நவின்றிடினும் ஒவ்வாத வஞ்சமெல்லாம் என் கை வசம் கண்டாய். அஞ்சவரும் வீணவமாம் வஞ்சை வினைக்கு வினைக்கு முதலாகி நின்ற ஆணவமே என் காணி ஆட்சியதாம். மா நிறைந்த நல்லறிவே என்னை நெடுநாள் பகைத்ததன்றி மற்றை புல்லறிவே என்னுட்பொருள் கண்டாய். சொல்லவொணா வேடருக்கும் கிட்டாத வெண்குணத்தால் இங்குழலும் மூடருக்குள் யானே முதல்வன்கான். வீடெடுத்த மேதையர்கள் வேண்டா விலங்காய் திரிகின்ற பேதை என்பது என் உரிமை பேர் கண்டாய். வேதமுற ஓதுவதன் பற்பலவாய் உற்ற தவத்தோர் நீத்த தீதுக்கள் எல்லாம் எனது செல்வங்கான். ஆதலினால் பேயினை ஒத்து இவ்வுலகில் பித்தாகி நின்ற இந்த நாயினை நீ ஆண்டிடுதல் நன்கன்றே. ஆயினும் முன் மண்ணாயுயிர்களுக்கும் வானவர்க்கும் தான் இறங்கி ஒன்னா கொடுவிடமும் உண்டனையே. எண்ணாமல் வைத்து வள வெற்படுத்த வெய்ய அரக்கன் தனக்கும் வாய்த்த வரமெல்லாம் வழங்கினையே. சாய்த்த மன வீம்புடைய வன்முனிவர் வேள்வி செய்து விட்ட கொடும் பாம்பை எல்லாம் தோளில் பறித்தனையே பறித்தனையே. நாம் பெரியது எஞ்சே என்று ஆணவத்தால் ஏற்ற இருவரையும் அஞ்சேல் என்று ஆட்கொண்டு அருளினையே. துஞ்சு பன்றி தோயா குருளைகளின் துன்பம் பொறாது அன்று தாயாய் முலைப்பாலும் தந்தனையே. வாயிசைக்கு பாண்டியன் முன் சொல்லி வந்த பாணன் பொருட்டு அடிமை வேண்டி விறகெடுத்து விற்றனையே. ஆண்டொரு நாள் வாய்முடியா துன்பு கொண்ட வந்திக்கோர் ஆளாகி தூய்முடிமேல் மண்ணும் சுமந்தனை சுமந்தனையே. ஆய் துயர மாவகம் சேர் மாணிக்க வாசகருக்காய் குதிரை சேவகன் போல் வீதிதனில் சென்றனையே. மாவிசையன் வில்லடிக்கு நெஞ்சம் விரும்பியதல்லால் எரிந்த கல்லடிக்கும் உள்ளம் கழித்தனையே. மல்லலுறும் வில்வ கிளை உதிர்த்த வெய்ய முசுக்கலையை செல்வ துரைமகனாய் செய்தனையே. சொல்லகலின் நீளுகின்ற நெய்யருந்த நேரெலியை மூவுலகும் ஆளுகின்ற மன்னவனாய் ஆக்கினையே. கோலகல வாய்ச்சங்கு நூல் இழைத்த வாய்ச்சிலம்பி தன்னை உயர்கோட் செங்கோட் சோழன் என கூட்டினையே. ஏச்சருநல் ஆறெடுத்த வாகீசர் காம் பசியைக் கண்டு கட்டுச் சோறெடுத்து பின்னே சுமந்தனையே. கூறுகின்ற தொன்மை பெறும் சுந்தரர்க்கு தோழன் என்று பெண் பறவை நன்மனைக்கு தூது நடந்தனையே. நன்மை பெற இற்றென்று இற்றென்னா எத்தனையோ பெயர்கள் செய்த குற்றம் குணமாக கொண்டனையே. பற்றுலகில் அன்புடைய தாயார்கள் ஆ- ஓர் ஆயிரம் பேர் ஆனாலும் அன்புடையாய் நின்னை போல் ஆவாரோ. இன்பமுடன் ஈண்டவரும் தந்தையர்கள் எண்ணிலரே ஆயினும் என் ஆண்டவனே ஐயா நின்னை போல் ஆவாரோ. பூண்டகைகொள் ஏனுடைய நின்னையன்றி எந்தை பிரானே உன்னானை எனக்கு உற்ற துணை யாருமில்லை. நாணமுள நானேன் பிழைகள் அனைத்தினையும் ஐயா நீதானே பொறுக்க தகும் கண்டாய். மேல் நோக்க மாற்றனுக்கு மேல் நோற்ற மாற்றனுக்கும் எட்டா மலர்கடலோய் நீ என்னை கூற்றனுக்கு காட்டிற் கொடுக்கற்க நீ என்னை கூற்றனுக்கு காட்டிக் கொடுக்கற்க. பாற்றவள நந்த கடற்புவியில் நான் இன்னும் வன்பிறவி வந்த கடல் அழுந்த பன்னற்க. முந்தை நெறி நின்றே உன் பொற்றால் நினையாதார் பாழ்மனையில் சென்றே உடலோம்பச் செய்யற்க. நன்றே நின்றோங்கு நெறியோர் உளத்தமர்ந்தோய் என்றென்னை தீங்கு நெறியில் செலுத்தற்க. வீங்கடங்கி வாழி எனத்தான் வழுத்தினும் என் சொற்கடங்கா ஏழை மனத்தால் இளைக்கின்றேன். வாழுமர கோடேறும் பொல்லா குரங்கெனவே பொய்யுலக காடேறும் நெஞ்சால் கலங்குகின்றேன். பாடேறும் உள்ளறியா மாயையினும் உட்தகையார் காமமெனும் கள்ளறியாதுண்டு கவல்கின்றேன். தெள்ளுருமென் கண்ணனையாய் நின்தாள் கமலங்களை வழுத்தா மண்ணனையார் மண்ணனையால் பால் போய் மயங்குகின்றேன். திண்ணமிலா காதரவாம் துன்பக் கவலை கடல் வீழ்ந்தே ஆதர ஒன்றின்றி அலைகின்றேன். போதுமறை ஆத்தரனும் உன் அடியார் தமை கண்டு நாத்திகம் சொல்வார்க்கு நடுங்குகின்றேன். பாத்துண்டே உய்வதறியா உளத்திலேன் உய்யும் வகை செய்வதறியேன் திகைக்கின்றேன். சைவ நெறி உன்னிரம்பு நின் கருணை உண்டோ இலையோ என்று எண்ணி எண்ணி உள்ளம் இளைக்கின்றேன். மண்ணினிடை பொன் செய்கை கொண்டோடு கொண்டே கொண்ட கொடும் கூற்றன் குறுகில் அதற்கு என் செய்வோம் என்றெண்ணி எய்கின்றேன். முன் செய் வினையாமறையால் நோயால் அகை நோயா நோயால் அகம் மெலிவூற்று ஐயோ நான் தாமரையில் நீர் போல் தயங்குகின்றேன். தாமமுடி வள்ளல் அருள் கொடுக்க வந்திலனே இன்னும் என உள்ளமது நீராய் உருகுகின்றேன். எள்ளலுறும் ஆலை வாய்ந்தின்னும் என்ன வந்திடுமோ என்று நெஞ்சம் ஆலை வாய்ந்துள்ளம் அழுகின்றேன். ஞாலமிசை கோட்பார வாழ்க்கை கொடும் சிறையில் இன்று என்னை மீட்பார் இல்லாது விழிக்கின்றேன். மீட்பாகும் ஆற்றில் ஒரு காலும் அடங்கா சம்சார சேற்றில் ஒரு காலும் வைத்து தேய்கின்றேன். தோற்றுமயர் வாகமுறு வாழ்க்கையினும் பாலை வனத்துன் அருள் நீர் தாகமது கொண்டே தவிக்கின்றேன். போகமதில் மோகமதில் போய்ப்படுமோர் பஞ்ச பொறிகளால் வெம்பாம்பின் வாய்ப்படுமோர் தேரையை போல் வாடுகின்றேன். மாய்பவரும் மீன் போலும் மாதர் விழியால் வலைப்பட்ட மான் போலும் சோர்ந்து மடங்குகின்றேன் சோர்ந்து மடங்குகின்றேன். கான் போல் வீற்றும் உலக விகார பிரளய பிரளயத்தில் தோற்றும் சுழியுட் சுழல்கின்றேன். ஆற்றவும் நான் இப்பாரில் உன்மேல் அன்பில் எனினும் அன்பனென ஒப்பாறு ஏனும் உடையேன்கான். தப்பாய் வாய்ந்த மட்டுமிடேன் உந்தால் மறைக்கினும் வெண்ணீற்று நெறி விட்டு விடேன் என்றனை கைவிட்டு விடேல். துட்டனென மாலும் திசை முகனும் வான் அவனும் வந்து தடுத்தாலும் சிறியேனை தள்ளிவிடேல். சாலுலகை வாதனை கொண்டு ஏன் சாலுலகை வாதனை கொண்டேன் என்று மற்ற எவரானாலும் வந்து போதனை செய்தாலும் தள்ளிவிடேல் போக்கி விடேல். நீ சூழ்ந்திடுக நீ தயவு சூழ்ந்திடுக.
என்னையும் நின் தொண்டருடன் சேர்த்தருள்க. வாழ்ந்திடுக நின் தாழ்மலர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. திருவருட்பா முற்றுதல் இரண்டாம் திருமுறை விண்ணப்பக்கள் என்பா முற்றிற்று.